Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணிதம், இது குவார்ட்டர்லி காலாண்டு தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி அன்றைக்கி நம்ம அறிவியல் இம்பார்ட்டன்ட் கொஷின் நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு June month portion, July month, அடுத்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரைக்கும், அதாவது த்ரீ பாயிண்ட் செவன் வரைக்கும் வரும் இதில் சாப்டர் மூணு தேர்டில். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் ஃபோர்த்தில் பார்த்திங்கன்னா நமக்கு one seventy six four point three வரைக்கும் நமக்கு வரும். நெக்ஸ்ட்டு சாப்டர் ஃபைவ் ஃபுல்லாக, அடுத்து சாப்டர் சிக்ஸில் வந்து six point one and then six point two இது வரைக்கும் இருக்குது. இப்போது சாப்டர் ஒன் பார்க்கலாம், உறவுகளும் சார்புகளும், பக்கம் நான்கு. இதில் பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் ஒன் இருக்கு இல்லையா, அது டூ மார்க்கில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. பக்கம் ஐந்தில் எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் டூ இருக்கு இல்லைங்களா, அதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் மார்க்கில் very very important. And then page number சிக்ஸில் பயிற்சி ஒன் பாயிண்ட் ஒனில் first, second, third, fifth, sixth, seventh. So இது எல்லாமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Two mark first, second, third, fifth one பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க்கு, சிக்ஸ்த்து வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சிக்ஸும் செவனும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக செவன் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணக்கூடாது சிக்ஸ்த் அண்ட் செவன்த்து. ஸோ இது எப்படின்னா நமக்கு குவார்ட்டர்லி, ஹாஃப் இயர்லி, அடுத்து ரிவிஷன் எக்ஸாம், இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி கேட்கக்கூடிய கொஷினை தான் நம்ம வந்து ரிப்பீட்டட்னு மார்க் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அதனால் இப்போ நம்ம மார்க் பண்ணுறதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக தரோவாக படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் வரைக்குமே இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். பக்கம் ஒன்பது எடுத்துக்காட்டு one point four important. Page number டென்னில் பயிற்சி ஒன் பாயிண்ட் டூவில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, second one important, fourth one five மார்க்கில் important, fifth one two mark important. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெய்லி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நம்மளோட ஸ்டடி பிளான்லேயும் அப்படி தான் போட்டிருக்கோம். பேஜ் நம்பர் தேர்ட்டீனில் எடுத்துக்காட்டு one point six and one point seven இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக டூ மார்க்கில் கேட்டிருக்காங்க. அடுத்து பேஜ் நம்பர் ஃபோர்டீனில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் நைன் பார்த்தீங்கன்னா ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து பயிற்சி ஒன் பாயிண்ட் த்ரீல ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்டீன்த் வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டீனில் third one important, fourth one important, five மார்க்லேயும் கேட்டிருக்காங்க, டூ மார்க்லேயும் கேட்டிருக்காங்க. Fifth question important, sixth one important, eighth one important question. So இந்த இம்பார்ட்டன்ட்ன்ற எல்லாமே கண்டிப்பாக தரோவாக பார்த்துருங்க. பேஜ் நம்பர் செவன்டீனில் எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் லெவன் இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்கா. Next page number twenty two எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் ஃபோர்டீன் இருக்கு இல்லையா, அது ரிப்பீட்டடாக த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு one point fifteen four times கேட்டிருக்காங்க.
Next page number twenty five எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் செவன்டீன் இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் எயிட்டீன் வந்து very very important five mark question. So ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. And then page number twenty six இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சாப்டர். அதாவது இந்த எக்ஸசைஸை நீங்கள் வந்து இந்த சாப்டரில் இந்த பயிற்சி கணக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பயிற்சி, சரிங்களா? இது ஃபுல்லாகவே first one important, second, third, fourth, sixth, eighth, ninth and then tenth. Tenth பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, சரிங்களா? So one two three four six eight nine ten, நைனும் டென்னும் ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. டுவெண்ட்டி செவன் பார்த்தீங்கன்னா டுவெல்த் கொஷின் இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்தது page number twenty eight, page number twenty எயிட்டில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் நைன்டீன் இம்பார்ட்டண்ட். அடுத்து எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் டுவெண்ட்டி இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து எடுத்துக்காட்டு one point twenty one important. Page number twenty நைனில் எடுத்துக்காட்டு one point twenty two and எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபோர், இது ரெண்டுமே இம்பார்ட்டண்ட் எக்ஸாம்பிள்ஸ். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் தேர்ட்டி டூ பயிற்சி ஒன்று புள்ளி ஐந்து, இதுவும் very very important exercise. First one important, இதில் ஃபஸ்ட்டு தேர்ட் இது ரெண்டுமே கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்டும் இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் தேர்ட்டி த்ரீல பார்த்தீங்கன்னா third, fourth, sixth, eighth five மார்க்கில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நைன்த்து வந்து டூ மார்க்கில். So three four six nine இதெல்லாம் டூ மார்க்கு, எயிட் ஒன் வந்து ஃபைவ் மார்க்கு. ஸோ இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் இந்த ஒன் மார்க்கு ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒன் மார்க்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஃபுல் மார்க்ஸ் எடுக்கிற அளவுக்கு நம்ம பார்க்கணும். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமான பார்ட் ப்ளே பண்ணுது நம்மளோட ஓவரால் ஸ்கோரில். அடுத்து சாப்டர் இரண்டு எண்களும் தொடர் வரிசைகளும் இருக்கு இல்லையா, இதில் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஃபார்ட்டியில் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் த்ரீ இருக்கு இல்லையா, இது இம்பார்ட்டண்ட். அடுத்தது பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒனில் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் ஃபோர் வந்து டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் ஃபார்ட்டி டூவில் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் ஃபார்ட்டி த்ரீல எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் சிக்ஸ் வந்து ஃபைவ் மார்க்கில் கேட்டிருக்காங்க, ஃபைவ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து பயிற்சி டூ பாயிண்ட் ஒனில் first one important, second one important, third one, fifth one, sixth one, seven, eight, ten, one two three five six seven eight ten இந்த கொஷின்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறது எதுன்றதையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன் அதில். அதே மாதிரி பேஜ் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸில் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் நைன் வந்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் டென் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. பயிற்சி டூ பாயிண்ட் டூவில் பார்த்தீங்கன்னா தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இது மூணுமே very very important. And then page number forty செவனில் சிக்ஸ், செவன் அண்ட் நைன் இந்த மூணு கொஷினும் இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் ஃபார்ட்டி நைனில் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் லெவன் இருக்கு இல்லையா, அது டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் டுவெல் இருக்கு இல்லையா, இதுவும் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் ஃபிஃப்டி இந்த சேம் பேஜில் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் ஃபோர்டீன் பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒன் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் ஒன் ஃபைவ் இருக்கு இல்லையா, இது டூ மார்க்கில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க.
Next page number fifty two பயிற்சி டூ பாயிண்ட் த்ரீ இருக்கு இல்லையா, அதில் first one important two mark, then third one important two mark three times கேட்டிருக்காங்க, ஃபோர்த் ஒன் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபிஃப்த் ஒன் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க, அடுத்து sixth one important, then ninth one four டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஃபோர் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் ஒன் நைன் இருக்கு இல்லையா, இது டூ மார்க்கில் important. Page number fifty five எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் டூ ஒனில் பார்த்தீங்கன்னா டூ மார்க்கில் important question two point two one. Page number fifty six பயிற்சி டூ பாயிண்ட் ஃபோரில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன் டூ மார்க்கில் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து ஃபோர்த் ஒன் ரிப்பீட்டடாக த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த் ஒன் சிக்ஸ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. தென் சிக்ஸ்த் கொஷின் டூ மார்க்கில் ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது பேஜ் நம்பர் ஃபிஃப்டி எயிட்டில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் டூ த்ரீ இருக்கு இல்லையா, இது வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஃபிஃப்டி நைனில் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் டூ ஃபோர் இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க four times. And then page number sixty சிக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் டூ சிக்ஸ் இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் டூ எயிட் வந்து ப்ரீவியஸ் இயர் குவார்டர்லியில் கேட்டிருக்காங்க, very very important question. Next sixty ஒனில் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் டூ நைன் இது த்ரீ டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் சிக்ஸ்டி டூவில் எடுத்துக்காட்டு two point three zero important. Next பயிற்சி டூ பாயிண்ட் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா second question important question, fourth one important, fifth one important, seventh question important question and then eighth one important. Seven பார்த்தீங்கன்னா நியர்லி சிக்ஸ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து சிக்ஸ்டி த்ரீல ninth question important, tenth one important, eleventh four times கேட்டிருக்காங்க, டுவெல்த் கொஷின் ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க அண்ட் then fourteenth வந்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் த்ரீ டூ இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ்ல எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் த்ரீ த்ரீ இது டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் எல்லா சாப்டரில் இருக்கிற ஒன் மார்க்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருங்க. அதை முடிச்சுட்டு இம்பார்ட்டண்ட் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, இந்த இம்பார்ட்டண்ட் எல்லாமே ஃபுல்லாக நான் தரோ அந்த மாதிரி ஆகிடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து ரிமைனிங் இருக்கிறத ரிமைனிங் ப்ராப்ளம்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் இந்த ஸ்டேஜ் வரைக்குள்ளவே நீங்கள் வந்து ஹண்ட்ரட்க்கு தாராளமாக எயிட்டி அபோவ் ஸ்கோர் பண்ணலாம். பட் எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிக்கணும். நம்ம இம்பார்ட்டன்ட் சொன்னதை நான் ஒன்று கூட நான் மிஸ் பண்ணலை. நீங்கள் சொன்ன எடுத்துக்காட்டு சம்மாக இருக்கட்டும், இல்லை பயிற்சி கணக்காக இருக்கட்டும், அந்த மாதிரி நீங்கள் இம்பார்ட்டண்ட் எல்லாமே தரோவாக ஆயிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தது ரிமைனிங் இருக்கிற சம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? எடுத்துக்காட்டு two point three six very very important. எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் த்ரீ செவன் இதுவும் very very important. Sixty seven page நம்பரில் எடுத்துக்காட்டு two point three nine important. பயிற்சி டூ பாயிண்ட் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் first one important, third question important, fifth one important and then sixth one important, seventh ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க and then ninth question important question.
பேஜ் நம்பர் சிக்ஸ்டி எயிட்டில் பார்த்தீங்கன்னா லெவன் அண்ட் டுவெல் ஃபைவ் மார்க்கில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. It is very very important. Page number seventy எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் ஃபோர் ஒன் இருக்கு இல்லையா, இது இம்பார்ட்டன்ட். அண்ட் then எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் ஃபோர் டூ இதுவும் ரெண்டு டைம் கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் செவன்ட்டி ஒனில் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் ஃபோர் த்ரீ இருக்கு இல்லையா, இது ப்ரீவியஸ் இயர் குவார்டர்லியில் கேட்டிருக்கக்கூடிய கொஷின். அண்ட் then பயிற்சி டூ பாயிண்ட் செவனில் first one important, second one important. Then page number seventy த்ரீல fifth, sixth, seven, nine, ten, twelve இது எல்லாமே important. Fifth sum, sixth sum, seventh sum, ninth, tenth, twelve. இதில் வந்து நைன், டென், டுவெல் இதெல்லாம் five marks, five, six, seven இதெல்லாம் two marks question. Page number seventy ஃபோரில் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் ஃபோர் செவன் இது டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் செவன்ட்டி ஃபைவ்ல எடுத்துக்காட்டு two point four nine two times கேட்டிருக்காங்க. அடுத்து எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோவும் important, two point five one இதுவும் இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் செவன்ட்டி சிக்ஸில் எடுத்துக்காட்டு two point five two very very important, previous குவார்டர்லியில் கேட்டிருக்காங்க. பயிற்சி டூ பாயிண்ட் எயிட்டில் second question important, fourth question important. அடுத்து செவன்ட்டி செவனில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஒன், ஃபஸ்ட்டு செகண்ட் இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். சிக்ஸ்த் கொஷின் ஃபைவ் மார்க்கில், seventh one important, ninth and tenth இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்தது பேஜ் நம்பர் எயிட்டி எயிட்டியில் எடுத்துக்காட்டு two point fifty five two point five five இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். தென் எடுத்துக்காட்டு two point five six and then two point five seven இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. எயிட்டி டூ பேஜ் நம்பரில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் எக்ஸசைஸ் இந்த பயிற்சி டூ பாயிண்ட் நைன் வந்து ரொம்பவும் முக்கியமான பயிற்சி. இதில் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து ஃபுல்லாக தரோவாக இருக்கணும். First one important, second important, third important, fifth important, sixth important இது எல்லாமே வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் எல்லா கொஷினுமே தரோவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது டூ பாயிண்ட் டென் வந்து இது ஒன் மார்க்கு ஃபுல்லாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அழகு பயிற்சியில் மேபி இம்பார்ட்டன்ட்னு கேட்க கேட்பாங்கன்னா first one, third one, fourth, fifth, sixth இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது சாப்டர் த்ரீ. சாப்டர் த்ரீயில் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பேஜ் நம்பர் எயிட்டி செவனில் எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் ஒன் டூ மார்க்கில் இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்தது எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் டூ இதுவும் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நைன்ட்டியில் எடுத்துக்காட்டு டூ பாயிண்ட் த்ரீ இருக்கு இல்லையா, இது இம்பார்ட்டண்ட்டு. பேஜ் நம்பர் நைன்ட்டி ஒனில் எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வந்து ஃபோர் டைம்ஸ் கேட்டிருக்காங்க, த்ரீ பாயிண்ட் சிக்ஸும் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது பேஜ் நம்பர் நைன்ட்டி ஃபோர் பயிற்சி த்ரீ பாயிண்ட் ஒனில் first one, second one, third, fourth, fifth இது எல்லா கொஷினுமே இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் உங்களுக்கு. அடுத்தது பேஜ் நம்பர் நைன்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு three point one zero five மார்க்கில் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க.
And next page number ninety சிக்ஸில் எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் லெவன் இருக்கு இல்லையா, இதுவும் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் குவார்டர்லியில் கேட்டிருக்காங்க. அடுத்து நைன்ட்டி செவன் வந்து எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் டுவெல் இருக்கு இல்லையா, அது த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே. அடுத்து பயிற்சி த்ரீ பாயிண்ட் டூ பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் எக்ஸசைஸ். இதில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு கம்பல்சரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பயிற்சி த்ரீ பாயிண்ட் சாப்டர் த்ரீயை பொறுத்த வரைக்கும் அது முக்கியமான சாப்டர். ஏன்னா அதில் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் கொஷின்ஸாக வரும் டூ மார்க்கில் ஃபைவ் மார்க்கில்ன்ற மாதிரி. அதனால் அந்த சாப்டர் த்ரீயை நல்லா தரவாக பார்த்துக்கோங்க. பயிற்சி த்ரீ பாயிண்ட் த்ரீயில் ஃபஸ்ட் ஒனில் ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட், செகண்ட் இம்பார்ட்டன்ட், செகண்டில் செகண்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், அடுத்து தேர்டில் ஃபஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரடில் எடுத்துக்காட்டு three point one three and then three point one four இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஷின், ப்ரீவியஸ் குவார்டர்லியில் கேட்டிருக்காங்க. பயிற்சி த்ரீ பாயிண்ட் ஃபோரில் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் இதுவும் இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஃபர்ஸ்ட்டில் செகண்ட் கேட்டிருக்காங்க, செகண்டில் த செகண்ட் கேட்டிருக்காங்க, ஃபோர்த் கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட் எக்ஸசைஸாக. நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் and டூவில் எடுத்துக்காட்டு three point one five important, எடுத்துக்காட்டு three point one six important. பயிற்சி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒன் அண்ட் then செகண்டில் ஃபர்ஸ்ட் ஒன் கேட்டிருக்காங்க, தேர்டில் செகண்ட் ஒன் கேட்டிருக்காங்க, and fifth question important question. அடுத்தது page number hundred and five பயிற்சி த்ரீ பாயிண்ட் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா first one important, third one important, fourth one important, fifth one important, sixth one important question. Next page number hundred and seven பயிற்சி த்ரீ பாயிண்ட் செவன் இருக்கு இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட்டில் ஃபஸ்ட்டு அண்ட் செகண்டில் தேர்டு. ஸோ ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே வந்து காமனாக பார்த்துக்கோங்க. பயிற்சி த்ரீ பாயிண்ட் எயிட்டும் important, very very important chapter. ஃபர்ஸ்ட்டில் first one important, செகண்டில் செகண்ட் இம்பார்ட்டன்ட், தேர்டில் ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டண்ட். இது வந்து பயிற்சி த்ரீ பாயிண்ட் எயிட்டில். அடுத்தது பை பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் டென்னில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் டூ த்ரீ இருக்கு இல்லையா, இது இம்பார்ட்டண்ட், அதாவது டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. பயிற்சி த்ரீ பாயிண்ட் நைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் ஒன் தேர்ட் ஒன் இது ரெண்டுமே கேட்டிருக்காங்க, அண்ட் செகண்டில் ஃபர்ஸ்ட் ஒன் தேர்ட் ஒன் இது ரெண்டுமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்தது page number hundred and twelve எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் டூ சிக்ஸ் இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். அடுத்து எடுத்துக்காட்டு three point two seven important, then எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் டூ எயிட் இதுவுமே important. Page number hundred and தேர்ட்டீனில் எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் டூ நைன் இது இம்பார்ட்டன்ட். பயிற்சி த்ரீ பாயிண்ட் டென்னில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் second one important, fourth one important. Page number hundred and fourteen எடுத்துக்காட்டு three point three zero important, three point three one previous year குவார்டர்லியில் கேட்டிருக்காங்க, three point three two important. Then page number one hundred and ஃபிஃப்டீனில் எடுத்துக்காட்டு three point three three and then எடுத்துக்காட்டு three point three four important, previous year quarterly important question அது. அடுத்து ப பயிற்சி த்ரீ பாயிண்ட் லெவன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், செகண்டில் ஃபர்ஸ்ட் ஒன் கேட்டிருக்காங்க.
Next page number hundred and செவன்டீனில் எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் த்ரீ எயிட் இருக்கு இல்லையா, அது ரிப்பீட்டடாக டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. Page number hundred and eighteen பயிற்சி த்ரீ பாயிண்ட் டுவெல்ல ஃபர்ஸ்ட் ஒன் த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. And then third one three times கேட்டிருக்காங்க. ஃபோர்த் ஒன் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்த் ஒன் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீனில் சிக்ஸ்த் ஒன் டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. Then ninth one two times கேட்டிருக்காங்க. அடுத்தது page number hundred and twenty எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் ஃபோர் டூ பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸாக குவார்டர்லி கொஷின். அடுத்தது ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா பயிற்சி த்ரீ பாயிண்ட் தேர்ட்டீனில் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் எக்ஸசைஸ் ஃபர்ஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் ஒன் கேட்டிருக்காங்க. Then fourth one fifth one இது important question. Next page number hundred and twenty டூவில் எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் ஃபோர் த்ரீ இருக்கு இல்லையா, இது த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. Three point four five page number one twenty த்ரீயில் த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் வந்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு த்ரீ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் இதுவும் இம்பார்ட்டண்ட்டு. பயிற்சி த்ரீ பாயிண்ட் ஃபோர்டீனில் பார்த்தீங்கன்னா second one, third one, fifth one, sixth one, two three five six இது எல்லாமே இம்பார்ட்டண்ட், ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Very very important question. அடுத்தது கண்டிப்பாக கிராஃபில் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது மார்க்ஸு, கண்டிப்பாக ஃபுல் மார்க்ஸ் வாங்கியே ஆகணும். Page number hundred and thirty ஒனில் பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஷின் இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. கிராஃபு ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துக்கோங்க. Fourth one important, sixth question important question. Next page number hundred and thirty சிக்ஸில் எடுத்துக்காட்டு three point five two important. அடுத்தது three point five four important. கிராஃபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டோட்டலாக பார்த்துக்கோங்க, நீங்கள் எந்த கொஷினும் டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. பேஜ் நம்பர் ஒன் தேர்ட்டி நைனில் பயிற்சி த்ரீ பாயிண்ட் சிக்ஸ்டீன் இருக்கு இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டு சிக்ஸ் ஒன். ஸோ இந்த ஃபுல் எக்ஸசைஸுமே நீங்கள் வந்து தரோவாக பார்த்துக்கணும். ஏன்னா கிராஃப் ஜாமெட்ரியை பொறுத்த வரைக்கும் நமக்கு மார்க் வந்து லூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும் கிராஃப் ஜாமெட்ரிலாம் ஃபுல்லாக. சரி, அடுத்தது ஃபோர்த்து சாப்டர். ஃபோர்த் சாப்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது வரைக்கும் போர்ஷன் இருக்கோ அந்த இதை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. வடிவியல் இதில் பேஜ் நம்பர் ஒன் செவன்ட்டி எடுத்துக்காட்டு ஃபோர் பாயிண்ட் ஒன் இது இம்பார்ட்டன்ட் டூ மார்க். நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு four point four important, four point five important. Next எடுத்துக்காட்டு ஃபோர் பாயிண்ட் எயிட் இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்தது page number hundred and seventy five பயிற்சி ஃபோர் பாயிண்ட் ஒனில் first one important, third question important. Page number one seventy சிக்ஸில் பார்த்தீங்கன்னா fifth question important, sixth one important, ninth ரிப்பீட்டடாக த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. டென் லெவன் டுவெல் தேர்ட்டின் இது எல்லாமே எயிட் மார்க்கில் கேட்கக்கூடிய கொஷின்ஸ், அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தேல்ஸ் தியரம் இருக்கு இல்லையா, ஸோ இது என்னன்றதை பார்த்துக்கோங்க. பேசிக் ப்ரொபோஷனாலிட்டி தியரம், அடிப்படை விகித சம தேற்றம் அல்லது தேல்ஸ் தேற்றம் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. Next page number ஒன் எயிட்டி ஒன் எயிட்டியில் ஆங்கிள் பைசெக்டர் தியரம் இருக்கு இல்லையா, கோண இருசம வெட்டி தேற்றம் ஃபைவ் மார்க்கில் கேட்டிருக்காங்க. Next page number one eighty three இதில் வந்து எடுத்துக்காட்டு ஃபோர் பாயிண்ட் ஒன் ஃபைவ் இது இம்பார்ட்டன்ட். தென் ஒன் எயிட்டி டூவில் எடுத்துக்காட்டு ஃபோர் பாயிண்ட் தேர்ட்டீன் இருக்கு இல்லையா, இது important question. Page number hundred and eighty சிக்ஸில் எடுத்துக்காட்டு four point one eight important. அடுத்து பயிற்சி கணக்கில் பார்த்தீங்கன்னா பயிற்சி ஃபோர் பாயிண்ட் டூவில் first one important. Page number one eighty எயிட்டில் third question important, then fifth one important, seventh question important, eleventh important, thirteen important. அடுத்தது ஃபிஃப்டீன் ஒன் எயிட்டி நைனில் fifteenth question important. Next Pythagoras theorem, நம்ம chapter full one seventy six. So நம்ம பித்தாகரஸ் தியரம் பார்த்திங்கன்னா இது வந்து அக்டோபர் மந்த் போர்ஷனில் கவர் ஆகும். நெக்ஸ்ட்டு ஆயத்தொலை வடிவியல் page number two hundred and ten. Chapter ஃபைவ்ல page number two hundred and ஃபிஃப்டீனில் எடுத்துக்காட்டு ஃபைவ் பாயிண்ட் டூ இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பார்த்தீங்கன்னா previous year quarterly question. Then page number two hundred and சிக்ஸ்டீனில் எடுத்துக்காட்டு five point six important. Next two hundred and எயிட்டீனில் பயிற்சி ஃபைவ் பாயிண்ட் ஒனில் ஃபர்ஸ்ட் ஒன் ரெண்டுமே important, second question important question, then third one ரிப்பீட்டடாக டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. Fifth important, sixth important and seventh question important. Page number two hundred and நைன்டீனில் பார்த்தீங்கன்னா ninth question and tenth question இது இம்பார்ட்டன்ட் கொஷின். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு page number two hundred and twenty ஃபோரில் எடுத்துக்காட்டு ஃபைவ் பாயிண்ட் எயிட் இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக டூ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. And then five point eleven five point லெவனும் five point thirteen இது ரெண்டுமே வந்து important question. Page number two hundred and twenty six எடுத்துக்காட்டு ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஃபைவ் பார்த்தீங்கன்னா த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயர் குவார்டர்லிலையும் கேட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு ஃபைவ் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் இதுவுமே இம்பார்ட்டண்ட். அடுத்து பயிற்சி ஃபைவ் பாயிண்ட் டூவில் பார்த்தீங்கன்னா தேர்டில் first one important, fourth question important and then sixth one important, seventh ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, eighth question important. Then page number two hundred and twenty எயிட்டில் டென் லெவன் டுவெல் தேர்ட்டீன் இந்த ஃபோர் கொஷின்ஸும் important questions. And then two twenty nine page number two twenty நைனில் எடுத்துக்காட்டு ஃபைவ் பாயிண்ட் எயிட்டீன் இருக்கு இல்லையா, இது important question. Page number two தேர்ட்டியில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஃபைவ் பாயிண்ட் நைன்டீன் இந்த question important. Page number two thirty ஒனில் எடுத்துக்காட்டு ஃபைவ் பாயிண்ட் டூ ஒன் இருக்கு இல்லையா, இது important question. Next page number two thirty டூவில் எடுத்துக்காட்டு ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபோர் இருக்கு இல்லையா, இது important question. Page number two thirty த்ரீயில் எடுத்துக்காட்டு ஃபைவ் பாயிண்ட் டூ சிக்ஸ் இது important. Page number two thirty ஃபோரில் எடுத்துக்காட்டு ஃபைவ் பாயிண்ட் டூ எயிட் இருக்கு இல்லையா, இம்பார்ட்டன்ட் கொஷின்.
பயிற்சி ஃபைவ் பாயிண்ட் த்ரீ இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட், தேர்ட், ஃபோர்த் இது மூணுமே வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். டூ தேர்ட்டி செவனில் பார்த்தீங்கன்னா seventh question important question. Then ninth வந்து த்ரீ டைம்ஸ் கேட்டிருக்காங்க. Twelfth question important, thirteen important, fourteenth one important question. Next page number two thirty நைனில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஃபைவ் பாயிண்ட் த்ரீ ஜீரோ இருக்கு இல்லையா, five point three zero important. Then five point three three two times கேட்டிருக்காங்க இம்பார்ட்டன்ட் எடுத்துக்காட்டு. Page number two hundred and ஃபார்ட்டியில் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஃபைவ் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் இருக்கு இல்லையா, இது very very important. Next page number two forty two பயிற்சி ஃபைவ் பாயிண்ட் ஃபோரில் first one important, third one important, fourth one important, seventh one important. Page number two forty த்ரீல பார்த்தீங்கன்னா எயிட், நைன், டென், லெவன் இந்த ஃபோர் கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட். பயிற்சி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து ஒன் மார்க்கு. இது ஃபுல்லாக நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். இது வந்து சாப்டர் ஃபைவ்க்கான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக. அண்ட் then chapter சிக்ஸில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த் போர்ஷன் இருக்கும் six point one and then six point two. முக்கோணவியல் இருக்கு இல்லையா, சாப்டர் சிக்ஸில் page number two hundred and fifty டூவில் எடுத்துக்காட்டு six point one and then six point three important. Page number two fifty த்ரீல six point five two times கேட்டிருக்காங்க and then six point seven important question. Page number two forty fifty ஃபோரில் எடுத்துக்காட்டு சிக்ஸ் பாயிண்ட் நைன் இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். அண்ட் then எடுத்துக்காட்டு six point eleven important. Page number two fifty ஃபைவ்ல எடுத்துக்காட்டு சிக்ஸ் பாயிண்ட் டுவெல் பார்த்தீங்கன்னா important five mark. And then எடுத்துக்காட்டு six point fourteen important. Page number two fifty சிக்ஸில் எடுத்துக்காட்டு சிக்ஸ் பாயிண்ட் ஃபிஃப்டீன் இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். டூ ஃபிஃப்டி செவன் எடுத்துக்காட்டு six point one seven important. Page number two fifty eight two fifty எயிட்டில் பார்த்தீங்கன்னா பயிற்சி த்ரீ சிக்ஸ் பாயிண்ட் ஒனில் ஃபர்ஸ்ட் ஒன் இம்பார்ட்டன்ட், செகண்டில் second one important, then fifth question important, seventh important, eighth question important, ninth three times கேட்டிருக்காங்க. அடுத்து டென்த்தும் இம்பார்ட்டன்ட் கொஷின். இப்போது நமக்கு செப்டம்பர் மந்த் போர்ஷன் வரைக்கும் இல்லையா, ஸோ சிக்ஸ் பாயிண்ட் டூ வரைக்கும் தான் இது வந்து அப் டு this வந்து நமக்கு சாப்டர் வந்து ஓவர் சிக்ஸ்த்து சாப்டர். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க எல்லா சாப்டரில் இருக்கக்கூடியது. அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி ஃபுல்லாகவே தரோவாக இருக்கேன், அப்புறமா ரிமைனிங் கொஷின்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் கவர் பண்ணிங்கனாலே எயிட்டி டு நைன்ட்டி ஃபோர் ஹண்ட்ரட்க்கு ஸ்கோர் பண்ணலாம். பட் இதில் எந்த கொஷினும் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. ஃபைனலாக நீங்கள் ரிமைனிங் இருக்க கொஷினுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. மேக்ஸிமம் நிறைய கொஷின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மாடல் கொஷின் பேப்பரும் நம்ம வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு ஸ்பெஷல் சேனலாக இருக்குது. ஸோ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான சே வீடியோஸ் மட்டும்தான் நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்ஸும் பார்க்கலாம். வேறு எந்த ஸ்டாண்டர்டுக்கு என்ன சப்ஜெக்ட் வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.